இந்த உலகத்துக்கு வந்ததுல இருந்து நான் பாக்குறேன் மனுஷனா கண்ட கோயில் அதுல மனுஷனா செஞ்சு வச்சு சில மனுஷன் கண்டுபிடிச்ச கற்பூரம் அதோட மனுஷனே செஞ்ச மணி அதை எடுத்து ஆட்டிட்டு மனுஷனே உருவாக்குற மந்திரத்தை சொல்லி கடவுளே இதை தீர்த்து வைக்க சொல்ல எப்படிப்பா தீர்த்து வைக்க முடியும் இந்த உலகத்துல மனுஷனுக்கு என்னையா கொடுக்கல ஆகாஷ்டம் குடுத்தேன் நீரை குடுத்தேன் நெருப்பை குடுத்தேன் காத்த குடுத்தேன் என் காய்கறிகளை கொடுத்தேன் மரவைகளை கொடுத்தேன் இதையெல்லாம் ரசிக்க கண்ணை கொடுத்தேன் காதை கொடுத்தேன் மூக்க கொடுத்தேன் உழைச்சி சம்பாதிக்கிற ரெண்டு கைகளை கொடுத்தேன் இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கும் இதனால ஏதாவது பிரச்சனை வந்தா சீக்கிரம் தான் மூளையில கொடுத்தேன் அந்த மூளையை உபயோகப்படுத்துறதே கிடையாது கடவுளையே பிரச்சனை தீர்த்து வந்து நான் எப்படி முடியும் இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் என்னையே நினைச்சிருக்க ஒரு பக்தன் நெல்ல கொண்டு போய் பாறை போட்டானா அடடா இவன் நம்ம பக்தன் ஆச்சே அப்படின்னு அந்த நெல்லை வளர்க்கிறா உன்ன மாதிரி கடவுள் இல்ல இல்ல சொல்லிட்டு ஒரு நாட்டிகள் நெல்ல கொண்டு போய் வயல்ல போட்டானா இவன் எப்ப பார்த்தாலும் நம்ம சிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு அந்த நெல்லை விளைவிக்காம தடுக்கிறா இல்லையே அங்க விளைவிக்கிறதும் இல்ல இங்க தடுக்கிறதும் இல்ல கடவுள் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டாகிறது மனுஷனால் உண்டான பிரச்சனையை கடவுள் வந்து